தாய்மொழியை மறந்த தற்குறி tvk மாதிரி ஒரு தற்குறி கூட்டணி ஒரு இளவும் தெரியாது.
திருச்சியில விஜய் அவர்கள் பேசின பேச்சுக்கு கட்சி தலைவரோட வயிற்றுல வந்து புளிய கரைச்சிங்கன்னே சொல்லலாம். அதுல ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட்டது சீமான் அவர்கள் தான். ஏன் சொல்றேன்னா, ஒரு மீட்டிங்ல அவர் பேசுறாரு. அவர் பேசும்போது அவ்வளவு வன்மமாவும் அவ்வளவு கோபமாவும் tvk தலைவர் விஜயை வந்து தாக்குற விதமா அந்த அளவுக்கு பேசிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீ உச்சத்துல வந்துட்ட உச்சத்துல வந்து சொல்றீங்க, உச்சத்துல வந்து யார் உன்னை கூப்பிட்டா முதல்ல இவ்வளவு கோடி சம்பாதிச்சுன்னு சொல்ற, உன்னை யார் முதல்ல வசன வச்சு அழைச்சாலும் கேக்குறாரு.
விட்டு விட்டு டேய் வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏன்டா இந்த மாதிரி போய் தலையிற?
ஒரு மனுஷன் இவ்வளவு கோடி சம்பளத்தை விட்டுட்டு வர்றாரு, அதுவும் அவரோட துறையில உச்சத்துல இருக்காரு, அதையும் விட்டுட்டு வர்றாரு. அதை அந்த இடத்துல பதிவு பண்ணணுங்கிறது வந்து முக்கியமான விஷயம். அதை பதிவு பண்ணக்கூடாதுங்கிறது சொல்றாரு.
நான் அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோடு வரும். யாரும் வான்னு உன்னை கூப்பிடல.
ஆனா இதே வாய் tvk தலைவர் விஜயை பத்தி என்ன சொன்னிச்சு தெரியுமா?
இருபத்தாறுல என் தம்பி வாரான்.
உங்க வாயால சொல்லிட்டீங்கன்னா, அந்த பேரை சொல்லிட்டீங்கன்னா.
அத தம்பி விஜயத்தான் சொல்றேன்.
ஏன் அப்ப புகழ்ந்தாருன்னா, விஜய் அவர்கள் இவரு கூட்டணி வைப்பாரு, அப்படி அரசியலுக்கு வரலாம் கூட இவரு சப்போர்ட் பண்ணுவாரு, இவரோட ரசிகர்கள் வந்து இவருக்கு துணையா நிப்பாங்கன்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுவான்னு நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா எப்ப விஜய் அவர்கள் இவருக்கு எதிராக நின்றாரோ அன்னையில இருந்தே ரொம்ப வன்மமாயிட்டாரு. இவரு வன்மத்துல பேசினா சொல்லக்கூடாது, இவர் ரொம்பவே பாதிக்கப்பட்டாரு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இவரோட பேச்சுலாம் இருக்கு. ரொம்ப வந்து ஒஸ்டான பிஹேவியர் ஆயிட்டாரு.
தற்குறி tvk மாதிரி ஒரு தற்குறி கூட்டணி ஒரு இளவும் தெரியாது.
இவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி எப்ப வேணா யார வேணா கூட்டு சேர்த்துக்குவாங்க. அதே நேரத்துல தேவை முடிஞ்சிச்சு இல்லை அவங்களுக்கு நம்ம எதிராக நின்றான்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள எதிரியாக்கி அவங்கள முடிச்சு விட்டுன்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி மத்தவங்களை பத்தி பேசிட்டு இருக்கிறது சரியா தப்பாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.